Jana Nayagan படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தாச்சு. எங்கள் அண்ணன் தளபதி கச்சேரி, எங்கள் அண்ணன் தளபதி கச்சேரி. அதை கேட்குறவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வி கச்சேரி அப்படின்ற மாதிரி தெரியும். வந்து தளபதி கச்சேரி தமிழ்நாட்டுக்கே செய்தி. முக்கியமான ஒரு விஷயம், இந்த பாடலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கோட் பண்ணி ஒரு விஷயம் இருக்குது. ரைட்டு, அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இந்த பாடல் நம்ம பேசுவோம். jana nayagan மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உண்டாகிருக்கிற ஒரு படம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரம், பசங்க பெண்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு நடிகர். எனக்கு சினிமாவே வேணாம், இதான் என் கடைசி படம், நான் அரசியலுக்குள்ள வந்தாச்சு வந்து வந்தாச்சு வந்து நாலு பிரச்சார பயணத்தை மக்கள் சந்திப்பு நடந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சம்பவம் நடந்து, ரைட் ஓகே, பலதரப்பட்ட விமர்சனங்கள் அதெல்லாம் தாண்டி சினிமாவில் கடைசி படம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதெல்லாம் கூட பல பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து அதெல்லாம் சும்மா சொல்றது தாங்க. அவர் வந்து பனையூரில் கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு, அடுத்த டைரக்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க மல மல மலன்னு அத்தனை படம் நடிப்பாரு அப்படின்னு இந்த பாட்டிலே அதுக்கான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு விஜய். அதையும் பார்ப்போம். அதற்கு முன்னாடி jana nayagan மிக முக்கியமான படம்னு சொல்றதுக்கான இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த படத்தினுடைய ப்ரீ பிஸ்னஸ் இன்னும் முழுசா ஆரம்பிக்கவே இல்லை. ப்ரீ பிஸ்னஸை இப்போதான் தொடங்கியிருக்காங்க. அந்த ப்ரீ பிஸ்னஸ் வந்து தமிழ்நாடு கேரளா வரைக்கும் நூத்தி இருபது கோடி. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய பூஜை போட்டு சில நாட்கள்லயே இந்த படத்தோடைய ஆடியோ ரைட்ஸ் முப்பத்தஞ்சு கோடிக்கு வித்துருக்குதுங்க. டி சீரியஸ் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு ஆடியோ பிசினஸ் வந்து கிடையவே கிடையாது. வந்து ஒரு காலத்துல ஓஹோன்னு இருந்தது, ஆடியோ கேசட்டா இருக்கும்போது இருந்தது. இப்போ ஆடியோ பிசினஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது, வாங்குறதே கிடையாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஓடிடி நிறுவனம் இந்த படத்தை நூத்தி இருபது கோடிக்கு ஓடிடி சேட்டலைட் வந்து பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவி தான் வாங்க போறாங்க, அப்புறமா அரசியல் வேற பிஸ்னஸ் வேற, இப்படி எல்லாம் போட்டு இது பண்ணீங்கன்னா இன்னும் சேட்டலைட் முடிவாகலை. கண்டிப்பாக சன் டிவி வாங்கினாலும் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு அவங்க சொல்ற மாதிரி விஜயோட டிவிக்கு அது அரசியல் வந்து jana nayagan எங்களுக்கான பிஸ்னஸ், அது நாங்கள் இதில் போய் அரசியல் பிஸ்னஸே கலக்க மாட்டோம்னு சொல்ல இது இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது jana nayagan எது பேசக்கூடிய படமாக இருக்கும்? பகவந்த் கேசரியோட ரீமேக்னாங்க, இல்லை பகவந்த் கேசரியுடைய சாயல்னாங்க. பகவந்த் கேசரியை வந்து தெலுங்கு படத்தை வந்து ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்கன்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன்ல மிக முக்கியமான படம். இதெல்லாம் தாண்டி விஜயோடைய இந்த பாட்டுல லுக்கு பாத்தீங்களா, ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற ஒரு லுக் வந்து பூஜா ஹெக்டே ஒரு பக்கம் ஜோடியா என்னன்னு தெரியல, மமிதா பைஜு மகள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இதுல தெரியுது. இதெல்லாம் தாண்டி இந்த படத்திற்கு அனிருத்தோட மியூசிக் பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டிருக்கிற அந்த மியூசிக் இந்த படத்திற்கு பிறகு விஜய் கம்ப்ளீட்டா நடிக்க மாட்டார் உறுதியா தெரியுது. ஏன்னா இப்போ இன்னைக்கு இந்த இந்த வீடியோ வரதுக்கு முன்னாடி ஒரு தகவல் என்னன்னா, டிவிகே கட்சியினுடைய வார் ரூம் ஒன்று நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், இதை சொல்லி தான் ஆகணும். இப்போ வார் ரூம்னா என்னப்பா அப்படின்னா, இது ஒரு அரசாங்கம் தான் நடத்த முடியுங்க. வார் ரூமை வந்து ஒரு வெள்ளம், புயல், தீ விபத்து, எரிமலை குழம்பு, இது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா கவர்மெண்ட் வந்து அந்த வார் ரூம் அமைச்சு அந்தந்த பகுதிகளில் எப்படி நடந்திருக்குன்னு நேரடியாக ஒரு முதல்வரோ அல்லது பிரதமரோ சம்பந்தப்பட்ட அதாவது மூத்த அதிகாரிகளோ அதை வந்து கண்காணிப்பாங்க. அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஒரு கட்சிக்கு வார் ரூம் சரியா அப்படின்னா அதுவும் விஜயோடைய நேரடி கண்காணிப்புல அந்த வார் ரூம். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, கோட் படத்துல பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே ரைட் ஓகே, விஜய் கட்சிக்கு ரெடி ஆயிட்டாரு. பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அப்படின்னா அதுக்கு தான் ரைட்டு கட்சி முடிவு பண்ண பிறகு அந்த அந்த கோட் படம் வந்த உடனே ரைட் தெரிஞ்சு போச்சு, அறிவிப்பு வந்துருச்சு. ஒரு எக்ஸ் வலைதளத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி JanaNayaganல இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு. இதை ஏற்கனவே நானே சொல்லியிருந்தேன், விஜய் பாடியிருக்காருன்னு. விஜயோடு சேர்ந்து அனிருத்து, திருக்குறள் அறிவு, இவங்க ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. இவங்க சேர்ந்து இந்த பாடலை வந்து அறிவு தான் எழுதியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ல வந்து வாத்தி கம்மிங், அதாவது மாஸ்டர் பீஸ் அந்த பாட்டு வந்து அந்த பாட்டில் அப்படி வந்து இந்த காம்போ வந்து ரெடியா இருக்குது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தளபதி கச்சேரி தமிழ்நாட்டுக்கே செய்தி. இதை நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்துல, ஒரு எம்ஜிஆர் பாடல்னு. அந்த எம்ஜிஆர் பாடலை நான் ஒத்து பார்க்குறேன் வந்து, நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, அந்த பாட்டு அப்படியே சாயல் வந்து தளபதி கச்சேரி தமிழ்நாட்டுக்கே செய்தி. கச்சேரி ஆரம்பிச்சாச்சு, தமிழ்நாட்டுக்கு ஒரு செய்தியை கொண்டு வர போறோம். இந்த பாட்டிலே நிறைய டீகோட்டான ஒரு விஷயம், ஒரு துள்ளலான பாட்டு, ஒரு ஓப்பனிங் சாங்கா கூட இருக்கலாம். மேபி இப்பெல்லாம் ஓப்பனிங் சாங் வைக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த சாங் வந்து சேர்க்கலாம். அதுவும் விஜயோட குரல்ல வந்து இருக்குது. கடைசி அந்த பாட்டிலோடைய எண்டிங்ல ஒரு விஷயம் எல்லாருக்கும் அது ஒரு மனசு அப்படியே, குறிப்பா விஜயோடைய ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் வந்து அண்ணா அண்ணா ஒரே ஒரு முறைண்ணா ஒரே ஒரு முறை அவங்க டான்ஸ் அப்படின்னு சொல்ற இடம் தான் வந்து. என்னப்பா அந்த அந்த மனுஷனுக்கு வந்து வயசே ஆகாதா, இன்னும் பார்த்தீங்கன்னா அதே எனர்ஜியோட அதே ஃபிட்னஸோட அப்படி வந்து அப்படி நிற்கும் பொழுது அப்படி ஒரு என்ன சொல்றது வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களே. இப்போ இந்த பாட்டு வந்த பிறகு கூட நிறைய இதுக்கு இதுக்கப்புறம் கூட சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்குது வந்து, அண்ணா விஜய் அண்ணா உங்க முடிவு கொஞ்சம் மாத்துங்க, நீங்க அரசியலுக்குள்ள போங்க, எம்ஜிஆர் மாதிரி அரசியலுக்குள்ள எம்ஜிஆர் வந்துட்டு பிறகு நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, நீங்களும் நடிங்க அப்படின்னு மாதிரி கோரிக்கை கண்டிப்பா வந்துகிட்டு இருக்கும். ஆனால் விஜயோட பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அதுதான். சரி, நான் கூட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், jana nayagan படத்தில் கண்டிப்பாக அரசியல் சம்பந்தமான ஒரு விஷயம், அதுவும் டிவிகே சம்பந்தமான ஒரு விஷயம் கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா ஹெச் வினோத் கூட சொல்லியிருந்தார் வந்து, இது முழுக்க முழுக்க அரசியல் படம் கிடையாது, எல்லாருக்குமான பிடித்தமான ஒரு படமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இதுலயே இந்த சாங்லேயே அப்படியே பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவர்களுடைய சிலையெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக கொள்கை தலைவர்களோட சிலையெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் வந்து. அதை தவிர பார்த்தீங்கன்னா அடுத்து நாம தான், அடுத்து நாம தான், வருகிறது நமக்கானது தான் அப்படின்னு இங்கிருந்தே ஒரு கொள்கை பாடலாக அதை வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டார், பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பாட ஆரம்பிச்சிட்டாரு.
இன்னும் நல்லா டீகோட் டீகோட் பண்ணுறதுக்கான நேரம்லாம் இருக்குது. அவர் கையில் டிவிகேவுடைய அந்த கொடியோட சிம்பிள் இருக்குது. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தத்துவார்த்தமான சில விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. வந்து ஒரு மாபெரும் நாடு எல்லோரும் ஒன்று கூடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, ஒரு மாபெரும் நாடு எல்லாரும் ஒன்று கூடு, நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வாலி தான் சொல்லுவார் வந்து எம்ஜிஆருக்கு எப்படி தான் டிஃபால்ட்டாக அவருடைய அரசியலுக்கும் அவருடைய கொள்கைக்கும் அவருக்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கும் அந்த பாட்டு அமையுது அப்படின்னு தெரியல அப்படின்னு. அதே போல தான் விஜய்க்கு அவருக்கு இருக்கிற மாசுக்கு இப்போ அவருக்கு இருக்கிற அரசியல் செல்வாக்கு எப்படி தான் அந்த பாட்டு அமையுதுன்னு தெரியல. இது முழுக்க முழுக்க ஒரு தத்துவ பாடல் தான். நான் கூட நினச்சேன் வந்து ஒரு வெறும் பாடல் வரிகளை மட்டும் போட்டு அங்கங்கே சும்மா லைட்டாக விஜய் வந்துட்டு போவார்னு பார்த்தா ஒரு பெரிய டான்ஸே போட்டார் வந்து. அந்த டான்ஸு எனர்ஜியான டான்ஸு, திரும்ப சொல்கிறது தான் வந்து. இதெல்லாம் தாண்டி jana nayagan கம்ப்ளீட்டாக அதாவது வந்து படம் கன்ஃபார்மாக ஜனவரி ஒன்பதாம் தேதி வருங்க. அதில் மாற்றுக்கருத்து கிடையவே கிடையாதுங்க தான் இதுக்கு முன்னாடி விட்ட போஸ்டர். அது காரணம் என்னன்னா jana nayagan தள்ளி போகுது, அவருக்கு அரசியல் அழுத்தம் வருது, அதை வந்து தூக்கி வேற எங்கேயோ போடுறாங்க, அது வந்து மே மாதத்துக்கு அப்புறம் போகுது, இப்படியா கதைகள்லாம் இருந்தது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, வந்தாச்சு. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு மிக முக்கியமாக எல்லாரும் கவனிக்கிற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா விஜய் படங்களுக்கு ஆடியோ லான்ச்சில் தான் அவர் பேசுகிற பேச்சு மிகப்பெரிய வைரலாக மாறும். அது எவ்வளோ ஆடியோ லான்ச்சாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய வைரலாக மாறும். இந்த ஆடியோ லான்ச்சு சென்னையில் நடக்குமா? நிறைய பேர் வந்து மலேசியா மலேசியா மலேசியா, அதுவும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு தேதி வரைக்கும் சொல்லிட்டாங்க. இன்னும் தயாரிப்பு நிறுவனம் கன்ஃபார்ம் பண்ணல. ஏன் சென்னையில் நடக்குமா அப்படின்ற ஒரு விஷயம், இவருக்கு ஏதாவது அரசியல் அழுத்தம், அனுமதி கொடுப்பாங்களா அல்லது கிடைக்குமா, அங்கே வந்து ஏதாவது வந்து பிரச்சனைகள் உருவாகுமா, இல்லை கரூர் சம்பவத்தினால விஜய் வந்து இங்கே வந்து அந்த ஆடியோ லான்ச் வேணான்னு மறுக்கிறாரா, அது மாதிரி கேள்வியெல்லாம் இருந்து. நேரு ஸ்டேடியம் பத்தவே பத்தாது, நேரு ஸ்டேடியம் பத்தவே பத்தாது, கிளம்பி வந்துருவாங்க. சரி, அப்போ எங்கள் சென்னையில் எங்கே வைக்கணும்? நந்தனம் ஒய்எம்சி மைதானம் மாதிரி ஒரு மைதானத்தில் தான் வைக்கணும், வாய்ப்பு இல்லை. திரும்பவும் ஒரு தள்ளுமுள்ளு, திரும்பவும் வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சி, திரும்ப ரசிகர்களுடைய கூட்டம், தொண்டர்களுடைய கூட்டம் வேணாம், விஜய் விரும்பலது. அப்போ மலேசியாவில் ஒருவேளை மலேசியாவில் நடந்தால் விஜய் நிச்சயமாக கலந்து கொள்ள மாட்டார். இப்படி விமர்சனம் வரும் வந்து, இங்கு அவரால் பேச முடியல, இங்கு ஆடியோ லான்ச்சும் கொண்டாட முடியல, தமிழ்நாட்டு அரசியலில் நிற்கிறாரு, தமிழர்களுக்காக குரல் கொடுக்காரு, தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவார். போய் பாருங்க மலேசியாவில் ஆடியோ லான்ச் வைக்கிறாரு, சிங்கப்பூர்ல போய் பேசுறாரு, அவ்வளவு பயமா விஜய்க்கு? பேச ஆரம்பிச்சிருவாங்க. பயம்லாம் கிடையவே கிடையாது. தன்னால் எந்தவித பிரச்சனையும் வந்துடக்கூடாது, தன்னால் தன் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எந்தவித கான்ட்ரவர்சியான செய்தியும் வந்துடக்கூடாது. இந்த பாட்டு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் சாங்கு. எனக்கு தெரிஞ்சு திரும்ப சொல்லிட்டேன், எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு பாடலோ விஜய்க்கு அப்படியேப்பட்ட ஒரு பாடல். அதுவும் இன்னும் போக போக பஞ்ச் டைலாக் இருக்குது, அது வர அப்டேட்டில் தெரியும். இன்னும் போஸ்டர்ஸ்லாம் நிறைய அரசியல் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதை தாண்டி first single, second single, third single வந்துக்கிட்டே இருக்கும். ட்ரெய்லரா டீசரா அப்படின்னா டைரெக்டாக ட்ரெய்லர் தான். ஏன்னா இப்போ ஏதாவது ஒன்று தான் வெளியிடுவாங்க. இதுக்கிடையில் கிளிம்ஸ் வீடியோ கண்டிப்பாக இருக்குது. வந்து அந்த கிளிம்ஸ் வீடியோவில் விஜய் பேசக்கூடிய வசனங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த படம் அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும். இந்த பாட்டே அப்படியே பட்டு பாட்டு தான்.
இந்த பாட்டை வந்து கேட்க கேட்க இன்னும் வைபா மாறும். அது இது ஒரு திருவிழா சாங் மாதிரி, கட்சியுடைய கொள்கை பாடல் மாதிரி கண்டிப்பா வரும். நீங்கள் சிநேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டில்லா, மலையாள வார்த்தைங்க, மலையாள பாடல் விஜய் பாடியிருக்காரு. ஏற்கனவே சொல்லவே தேவையில்ல, கேரளாவில் ஒரு பெரிய ஃபேன், மம்முட்டியும் மோகன்லாலும் வியந்து போகிற அளவுக்கு விஜய்க்கு அப்படியே ஒரு ஃபேன். அப்படியேப்பட்ட ரசிகர்கள் கூட்டம், அவங்க வியந்து தான் போவாங்களேண்டி பொறாமப்பட மாட்டாங்க. அதுதாங்க வந்து உண்மையாக இந்த மலையாள மண்ணில், கேரள மண்ணில் பொறாமப்பட மாட்டாங்க, விஜய் வரவேற்பாங்க. ஏங்க இங்க வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இல்லைங்க தமிழ்நாட்டில். அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு செங்கோட்டை வழியா புனலூருக்கு போய் படம் பார்த்தவங்கலாம் உண்டு, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜனநாயகர் எப்படியாப்பட்ட எதிர்பார்ப்பாக இருக்கும் பாருங்க. வந்து கண்டிப்பா இங்க ஒன்பது மணி காட்சி தான் இருக்கும், அதுக்கே என்னன்னு தெரியல வந்து. ஆனால் இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் கர்நாடகா, பெங்களூர், அந்த பக்கம் நகரி, திருப்பதி, இப்படியா ஒரு கூட்டம் போகும். கேரளாவில் நான் சொல்ற மாதிரி புனலூர், திருவனந்தபுரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வழியா பாலக்காடு போய் நிரப்பிடுவாங்க. மலையாள வார்த்தையும் மலையாள பாடல்களையும் அடிச்சுன்னு ஒருக்கிட்டார் வந்து. இதெல்லாம் தாண்டி jana nayagan படத்தினுடைய அப்டேட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள்லேருந்து வைப் தொடங்கிடுச்சு. இந்த வைப் கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் இனி வரப்போகிற பாடல்கள், இனி வரப்போகிற அப்டேட்லாம் விஜய்க்கு இந்த படத்திற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஜனவரி ஒன்பதாம் தேதி jana nayagan அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே. உங்களைப் போலவே நானும் அடுத்த அப்டேட்டுக்காக காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.